காலங்காலமா வந்துட்டு திருநங்கைகள் வந்து யாசகம் கேட்கறாங்க, இரவு நேரத்துல வந்து செக்ஸ் பண்றாங்க. அது ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லல, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா அதையும் தவிர்த்து ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் வந்துட்டு ஒவ்வொரு அஹ், ஒரு வழிபாடு இருக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தான் நாங்க வந்துட்டு கூத்தாண்டவரை வந்துட்டு நாங்க பாக்குறோம், அவருக்காக நாங்க தாலி கட்டுறோம், நாங்க மறுநாள் தாலி எடுக்கிறோம்னு வரும்பொழுது அங்க நாங்க போகும்போது எங்களை பார்த்து அஹ், எங்களை வந்துட்டு கெஸ்டர் பண்ற மக்கள் வந்து எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படி கேட்கறது கிடையாது. அவங்களே வந்து வா அழகா இருக்க, எவ்வளோ, இப்படி போலாமா அப்படி போலாமான்னு திருப்பியும் அவங்களே தான் வந்துட்டு இந்த சமுதாயம் தான் வந்து திருநங்கைகளை அந்த இடத்துலயும் உள்ள தள்ளுறாங்க. அப்படின்ற பட்சத்துக்கு அங்க வந்துட்டு ஆல்ரெடி வந்து இவங்க ஒரு செக்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துக்கு ஒரு அவங்களே ஒரு உள்ள தள்ளுறாங்கன்றப்ப இவங்களுக்கு என்ன தாட், சரி அவங்களே தள்ளுறான், சரி என்ன பண்றது, நம்ம காசு வாங்கிட்டு போறோம்ட்டு போயிடுறாங்க. அப்படி போறதுமே வந்துட்டு அங்க எந்த விதமான வந்துட்டு ஒரு நோய் வந்துட்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அங்கேயுமே வந்துட்டு அட்லீஸ்ட் அங்க கொஞ்சம் சேஃபா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த காண்டம்ஸ்லாம் கொடுக்குறாங்களே. ஏன்னா நிறைய லட்சக்கணக்கான மக்கள் வராங்க, யாருக்கு என்ன இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதையாவது கட்டுப்படுத்தலாம், நம்ம இதை தான் கட்டுப்படுத்த முடியல, அதையாவது கட்டுப்படுத்தலான்ற ஒரு இதுல தான் வந்துட்டு காண்டம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அங்க. அது ஒரு விஷயம்.